இரண்டாயிரத்து இருபத்தேழு இறுதிக்குள் நிறைவு செய்யப்படும் காணாமல் போனோர் பற்றிய முறைப்பாடுகள். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள். செம்மணி வீதியில் மட்டுப்படுத்தப்பட்ட போக்குவரத்து. தாய்லாந்தில் கலைக்கப்படவுள்ள பாராளுமன்றம். காணாமல் போனோர் அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் நிறைவு செய்வதற்கான விசேட கருத்திட்டத்தை செயற்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதுவரை குறித்த அலுவலகத்துக்கு பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் விசாரணை மேற்கொள்ள இதன் கடமைகளை நிறைவேற்றுவதற்கான விசேட கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஓய்வு நிலை நீதிபதிகள், சிரேஷ்ட நிர்வாக அலுவலர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட எழுபத்தைந்து தகுதியான நபர்களை கொண்ட இருபத்தைந்து உபகுழுக்களை நியமிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்களால் வியத்புர வீட்டு திட்டத்தில் வீடுகளை கொள்வனவு செய்யும் போது வழங்கப்பட்டுள்ள சலுகைகளை நீக்குதலுக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் பயிலும் ஆறு மாணவிகள், ஒன்பது ஆண் மாணவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். தொழில்நுட்ப பீடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கல்வியாண்டில் பயிலும் மாணவிகள் குழுவை வாய்மொழியாக பேசி அச்சுறுத்தியதற்காக இந்த பதினைந்து மாணவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் ஐம்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிங்கள மொழிக்கு நூற்று நாற்பது வெட்டுப்புள்ளிகளும் தமிழ் மொழிக்கு நூற்று முப்பத்தி நான்கு வெட்டுப்புள்ளிகளும் நிர்ணயிக்கப்பட்டன. இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலமாக யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் நூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகளை பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். நாடு முழுவதும் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் மொத்தமாக மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொரு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய நான் ஆனந்த சோய் லக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தலபாலசிங்கம் அவர்களுக்கும், எனது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும், எனது வகுப்பாசிரியருக்கும், தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும், எனது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நான் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு.
நாவற்குழியில் அமைக்கப்பட்டுள்ள நவீன கடலுணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையான அனி ஹோல்டிங்ஸ் நிறுவனம் கடற்றொழில் அமைச்சர் இ சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழாவை தொடர்ந்து நிறுவனத்தின் செயற்பாடுகளையும் அவர்கள் பார்வையிட்டனர். இந்த நிகழ்வில் நீரியல் கடல்சார் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் எஸ் ஜே ஹகவத்த, யாழ்ப்பாண மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாண பிரதேச செயலர் சா சுதர்சன், யாழ் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் அகிலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். செம்மணி வீதி சந்தையிலிருந்து கொக்குவில் சந்தி வரையான ஆடியபாதம் வீதியூடாக டிப்பர் வாகனங்கள் முற்பகல் ஆறு மணி தொடக்கம் பிற்பகல் ஆறு மணி வரை பயணிப்பதற்கு முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பாரவூர்திகள் முற்பகல் ஏழு மணி தொடக்கம் முற்பகல் ஒன்பது மணி வரையும், பிற்பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையும் இந்த வீதியூடாக பயணிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்பள்ளி சிறார்கள், பாடசாலை மாணவர்கள், உத்தியோகத்தர்கள் பணிக்கு செல்லும் நேரங்கள் மற்றும் அண்மையில் ஏற்பட்ட வீதி விபத்துக்கள் ஆகியவற்றினை கருத்தில் கொண்டு பொது போக்குவரத்தினை இலகுபடுத்தும் நோக்குடன் நல்லூர் பிரதேச சபையினால் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. தாய்லாந்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் குழப்பங்களை அடுத்து பாராளுமன்றத்தை கலைப்பதற்கு அந்நாட்டின் தற்காலிக பிரதமர் பும்தம் வெச்சஜாஷாய் முடிவு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்லாந்து பிரதமர் ஷினவத்ரா கடந்த வாரம் அரசியலமைப்பு நீதிமன்றத்தால் பதவி நீக்கப்பட்டதை அடுத்து தாய்லாந்தில் ஆட்சி அதிகாரம் தற்போது நிலையற்றதாக உள்ளது. நாட்டின் மிகப்பெரிய எதிர்க்கட்சி தனது போட்டி வேட்பாளரை ஆதரிக்கும் என அறிவித்ததை அடுத்து ஆளும் கட்சி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்காலிக பிரதமர் பாராளுமன்றத்தை கலைக்க முடிவு செய்துள்ளதாகவும் தொடர்புடைய ஆணையை பாராளுமன்றத்திடம் ஒப்படைத்துள்ளதாகவும் அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர்த்துகலின் தலைநகரான லிஸ்பனில் உள்ள நூற்று நாற்பது ஆண்டுகள் பழமையான குளோரியா புனிகுலர் கேபிள் கார் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தில் பாதிக்கப்பட்ட பதினெட்டு பேர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் ஐந்து பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டவரும் அடங்குவர். இருப்பினும் அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை என அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லிஸ்பனின் நகர முதல்வர் கார்லோஸ் மொய்டாஸ் நேற்று புதன்கிழமை இரவு வைத்தியசாலைக்கு விஜயம் செய்திருந்தார்.